வணக்கம் நண்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம ஒரு செட்டு கொண்டு வந்திருக்கோம் நம்ம மீனவர்களுக்காக. இந்த செட்டை பற்றி தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு டச் ஸ்க்ரீனில் இருக்கிற ஒரு கார்மின் டிவைஸ் தான். அதில் என்னென்ன இருக்குது, அது என்ன மாடலு, அதில் வந்து என்ன வந்து ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நம்ம சேனல் மூலியமாக ரொம்ப பேர் ஜிபிஎஸ் ஃபிஷ் ஃபைண்டரை பற்றி ரொம்பவே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயம். இருந்தாலும் அடுத்து என்னென்னலாம் புதுசாக வருதோ அதை நம்ம மீனவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். நம்ம மீனவன் நாலேஜ் சேனலோட ஒரு குறிக்கோள், சரிங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்கிறது கார்மின் எழுபத்தி ரெண்டு சிவி, சரிங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி இதே மாதிரி நம்ம எந்த டிவைஸ் பார்த்துருக்கிறோம்னா கார்மின் தொண்ணூற்றி ரெண்டு எஸ்வி பார்த்துருக்கோம். ஸோ நம்ம வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நான் வந்து ஒன்றை கிளியராக வந்து உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ரெண்டு விஷயம் இருக்குது. எல்லா ஒரு ஜிபிஎஸ்லையுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப மாடல் இருக்குது. சிவி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்வி அப்படின்னு சொல்லிட்டு முடியும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு சிவின்னு இருக்குது, எழுபத்தி ரெண்டு சிவின்னு இருக்குது, அதுலேயே எழுபத்தி மூணு எஸ்வின்னு இருக்குது, நைன்டி டூலேயும் சிவி இருக்குது, எஸ்வி இருக்குது. என்ன ரீசனுக்காக அந்த பின்னாடி ஒரு ரெண்டு லெட்டரில் வந்து சிவி எஸ்வி வருது அப்படின்னு சொல்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிறோம், சரிங்களா? ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா கார்மினை பொறுத்தவரை இப்போ ஃபைவ் சிவின்னு வச்சாங்கன்னா அஞ்சு இன்ச்சு ஸ்க்ரீன் அர்த்தம். அதாவது அஞ்சுனா ஃபைவ் சிவி. அது மாதிரி ஏழு சிவின்னு போட்டிருந்தாங்கன்னா ஏழு இன்ச்சு ஸ்க்ரீன். அது மாதிரி தொண்ணூற்றி ரெண்டு எஸ்பினா ஒம்பது இன்ச்சு ஸ்க்ரீன். ஸோ அதை வந்து நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக புரிஞ்சுக்கிறீங்க, தெரியுதுங்களா? கார்மின் எழுபத்தி ரெண்டு சிவி இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்களா? ஸோ இந்த கார்மின் எழுபத்தி ரெண்டு சிவினா என்ன அர்த்தம்னா இந்த செட்டில் கிளியர் வியூ வரைய மட்டும்தான் சப்போர்ட் பண்ணும், சைட் வியூ இருக்காது. கிளியர்னா என்ன? சிஎல்இஏஆர், ஓகேங்களா? அந்த கிளியர்னு சொல்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் லெட்ரு சி, அதனால சிவியில் வந்து இந்த செட்டோட நேம் வந்து ஸ்டார்ட் ஆகும், கார்மின் எழுபத்தி ரெண்டு சிவி. இதுவே எழுபத்தி மூணு எஸ்பின்னு போட்டிருந்தாங்கன்னா அந்த செட்டு ஏழு இன்ச்சு ஸ்க்ரீனு, அதாவது ஸ்க்ரீனோட சைஸ் வந்து ஏழு இன்ச்சாக இருக்கும். அது வந்து எஸ்பின்னு போட்டால் சைட் வியூ, எஸ்ஐடிஇ சைட் வியூவில் ஃபர்ஸ்ட் லெட்டர் என்ன? எஸ், அதனால எஸ்வின்னு இருக்கும், ஓகேங்களா? இதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிறங்க. இன்னைக்கு இந்த கார்மின் எழுபத்தி ரெண்டு சிவியில் என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குது அப்படின்னு சொல்கிறத தான் நம்ம வந்து சொல்ல போகிறோம். ஸோ இந்த கார்மின் எழுபத்தி ரெண்டு சிவினா மூணுமே இருக்கும். ஜிபிஎஸ் இருக்கும், மேப் இருக்கும், ஃபிஷ் ஃபைண்டர் இருக்கும், சரிங்களா? ஜிபிஎஸ்ஸை பொறுத்தவரை ஐயாயிரம் வே பாயிண்ட்டு, நூறு ரூட்டு, ஐம்பது ட்ராக் எல்லாமே பதிஞ்சுக்கலாம். முப்பத்தி ரெண்டு ஜிபி வரைய மெமரி கார்டு சப்போர்ட் இருக்குது. இங்கே வந்து நமக்கு மெமரி வந்து இன்சர்ட் பண்ணிக்கலாம். என்னென்னா உங்களுக்கு வந்து நார்மலாக மைக்ரோ எஸ்டி தான், பெரிய கார்டுலாம் கிடையாது, மைக்ரோ எஸ்டி தான். கார்மின் ஐநூற்றி எண்பதில் வர்ற மாதிரி பெரிய கார்டு கிடையாது. ஸோ அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் மொபைலில் எந்த கார்டு வச்சுருக்கீங்களோ அந்த கார்டை கூட ஸ்டோரேஜ்க்காக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஜிபிஎஸ்ஸை பற்றி கிளியர் ஆகிட்டீங்க, சரிங்களா? ஸோ ஜிபிஎஸ்சில் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறது தெரிஞ்சிருச்சு. ஏன்னா ஜிபிஎஸ்னால் அவ்வளோதான், வெப்பாயிண்ட், ரூட்டு, ட்ராக் அதுக்காக யூஸ் பண்ணுறது. ஜிபிஎஸ் பைனா இன்டர்னல் ஆண்டனா எல்லாமே இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மேப்பு. மேப்புக்கு வந்தோம்னா நமக்கு எல்லா வகையான மேப்பும் அவைலபிள் இருக்குது. நார்மலாக பேசிக்கான வேர்ல்டு வைட் மேப்பு இந்த செட்டுக்கு வந்து ஃப்ரீயாக அவங்களே கொடுத்துப்பாங்க. இன்கேஸ் நீங்கள் ஆசியாவோட நம்ம தமிழ்நாடு இந்தியாவுக்குள்ளே மேப் வாங்கணும்னா செப்பரேட்டாக காசு கொடுத்து தான் வாங்கிக்கிறணும். அது வந்து வேறு வழியே இல்லை. அது எப்போதுமே கார்மினில் இருக்கிறதா. இப்போ ஐநூற்றி ஐம்பது நம்ம ஃப்ரீயாக யூஸ் பண்ணுறனால எல்லா ஒரு செட்லேயும் நம்ம ஃப்ரீயாலாம் எதிர்பார்க்க முடியாது. நார்மலாக மேப்பு பதினஞ்சாயிரரூபா வரும் ஒரு வருஷத்துக்கு. அதுக்கப்புறம் சப்ஸ்கிரிப்ஷன் பேசிக் தான். அடுத்த வருஷம் நீங்கள் மறுபடியும் யூஸ் பண்ணீங்கன்னா ஐம்பது பர்சன்டேஜ் காசு கட்டணும். இப்போ பதினஞ்சாயிரரூபா கொடுத்தீங்கன்னா அடுத்த வருஷம் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா. ஸோ இந்த மாதிரி தான் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் பேஸில் தான் இந்த மேப் எல்லாமே சப்போர்ட் ஆகும். ஓகேங்களா? ஸோ மேப்பை பற்றி உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருச்சு. அப்புறம் இந்த செட்டு வந்து ஏழு இன்ச்சு டச் ஸ்க்ரீன் தான், சரிங்களா? ஸோ இப்போதைக்கு நம்ம சார்ட்டை பற்றி பேசிட்டோம். எழுபத்தி ரெண்டு சிவினால ஏழு இன்ச்சு டச் ஸ்க்ரீனு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து சிவி டைப்பு கிளியர் வியூ இருக்குது. இப்போதைக்கு நம்ம டிரான்ஸ்டியூசரை பற்றி பேசுவோம். இந்த செட்டில் டிரான்ஸ்டியூசரில் என்னென்ன ஸ்பெக் இருக்குது, என்னென்ன வந்து நல்ல விஷயங்கள் இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த செட்டை பொறுத்தவரை எல்லா டிரான்ஸ்டியூசருமே பயன்படுத்தலாம். நார்மலாக கார்மினில் இருக்கிற ஒரு டூ எல் ஃபீமாக இருக்கட்டும், டூ எல் ஃப்ரீக்வன்சியாக இருக்கட்டும், இல்லை G T twenty, G T twenty four ultra H D, so இந்த மாதிரி எந்த ஒரு டிரான்ஸ்டியூசர்னாலும் இதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும். எயிட் பின்னு இருந்தால் போதும், நம்மளுக்கு வந்து அந்த டிரான்ஸ்டியூசரை வந்து இதில் வந்து சப்போர்ட் பண்ணலாம். ஏர்மாராக இருக்கட்டும், இந்த மாதிரி எந்த ஒரு இன்ஹோல் டிரான்ஸ்டியூசர் இல்லை த்ரூ ஹோல் டிரான்ஸ்டியூசரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பித்தளையில் இருக்கும் அந்த மாதிரி எந்த டிரான்ஸ்டியூசர்னாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பின்னு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணும். ஏன்னா இதில் எல்லா வகையான ஃப்ரீக்வன்சியும் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. நார்மலாக இரநூறு, எழுபத்தேழு, ஐம்பது, நானூற்றி ஐம்பத்தஞ்சு கிளியர் வியூவில். ஸோ இந்த மாதிரி எதுனாலும் சப்போர்ட் பண்ணிக்கலாம். இன்கேஸ் நீங்கள் கிளியர் வியூ இல்லாத டிரான்ஸ்டியூசரை பயன்படுத்தினா இந்த செட்டில் கிளியர் வியூ வந்து காட்டாது. அது மட்டும்தான். அது மாதிரி உங்களுக்கு கிளியர் வியூ வேணும்னா கிளியர் வியூ இருக்கிற மாதிரி இருக்கிற டிரான்ஸ்டியூசரை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்தணும். அப்போனா மட்டும்தான் அந்த ஸ்பெசிஃபிகேஷன் அந்த சிஸ்டம் வந்து ஃபங்க்ஷன் ஆகும். ஓகேங்களா? அதை பொறுத்து தான். இப்போதைக்கு நீங்கள் இதே இதில் வந்து ஐநூற்றி எண்பத்தஞ்சு ப்ளஸ்ஸோட டிரான்ஸ்டியூசர் எடுத்துகிட்டு வந்து போட்டிங்கன்னா வெறும் ட்ரெடிஷ்னல் மட்டும்தான் காட்டும், கிளியர் வியூ வந்து காட்டாது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு தேவையானது. இதுவே நீங்கள் வந்து ஒரு கார்மின் ஐநூ ஐநூற்றி எண்பத்தஞ்சு, ஐநூற்றி எண்பத்தஞ்சு ப்ளஸ்ஸு, கார்மின் ஸ்ட்ரைக்கர் ஃபைவ் சிவி, முந்நூற்றம்பது எஃப்எஃப், அறநூற்றம்பது, இந்த மாதிரி எந்த ஒரு டிரான்ஸ்டியூசர்னாலும் இதுக்கு பயன்படுத்தலாம். பட் இந்த டிவைஸ்க்கு பிரத்யேகமாக நார்மலாக இப்போ நம்ம வாங்குறோம்னா எந்த டிரான்ஸ்டியூசரை ரெக்கமெண்ட் பண்ணுவாங்கன்னா G T twenty four ultra H D அப்படின்னு சொல்கிற டிரான்ஸ்டியூசரை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அதில் வந்து கிளியர் வியூவும் இருக்குது, நார்மலாக ட்ரெடிஷ்னல் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அறநூறுவா டிரான்ஸ்டியூசர் வாங்கும்போது ஒரு நூற்றி இருபதுலேருந்து நூற்றம்பது பாகம் வரையும் இந்த செட்டை பொறுத்தவரை நல்லாவே இருக்கும். அதனால் தாராளமாக இந்த செட்டை வந்து நல்லாவே பயன்படுத்தலாம். உங்களுக்கு மேப் மட்டும் தெளிவாக இருந்தால் போதும், நார்மலாக இந்த செட்டை வந்து பயன்படுத்தலாம். ஒரு ஆழ்கடல் இல்லாமல் ஒரு மீடியமான ரேஞ்சில் பார்க்குறவங்களுக்கு இந்த செட்டு நல்லாயிருக்கும். அது மாதிரி கார்மினை பொறுத்தவரை அந்த ஸ்பீட் ஃபில்டர் எல்லாமே எல்லா செட்லேயுமே ப்ராப்பராக தான் இருக்கும். சரிங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பனாப்டிக்ஸ் இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அதுக்கும் டிரான்ஸ்டியூசர் இருக்குன்னா அது வந்து ஒரு செப்பரேட்டான பார்ட். இப்போ நம்ம சோனாருக்குன்னு எயிட் பின்னை வந்து நான் காட்டினேன். அதே மாதிரி பனாப்டிக்ஸ்க்கு இருக்கிற அந்த போர்ட்டையுமே உங்களுக்கு வந்து காட்டினேன், ஓகேங்களா? ஸோ லாஸ்ட்டாக கூட இந்த செட்டோட அவுட்டர் லுக் எல்லாத்தையுமே உங்களுக்கு இன்னொரு டைமும் நான் காட்டுறேன். இப்போதைக்கு தெளிவாக டிரான்ஸ்டியூசரை பற்றி சொல்லிடுவோம் இந்த செட், அதுக்காக தான். பனாப்டிக்ஸ்லேயும் சரி மல்டிபிள் வேரியன்ட் வந்து அவைலபிள் இருக்குது. பிஎஸ் தேர்ட்டி, தேர்ட்டி ஒன்று, ஃபிஃப்டி ஒன்று, சிக்ஸ்டி ஒன்று இந்த மாதிரி பல வகையானது இருக்குது. உங்களோட தேவைக்கு ஏற்ப தான் வாங்கணும். இந்த செட்டை பொறுத்தவரை ஒரு டிரான்ஸ்டியூசரை தேர்ந்தெடுக்கிறதுன்னு நம்ம கிட்ட விட்டுட்டாங்க. அவங்களா ஒரு டிரான்ஸ்டியூசர் தர்றதை விட்டு நம்மளுக்கு உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து இந்த செட்டுக்கு பயன்படுத்திக்கிறீங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப செட்டு இது மாதிரி இருக்குது. இந்த செட்டு தான் இல்லை, கார்மினை பொறுத்தவரை இல்லை லாரன்ஸை பொறுத்தவரை எல்லாத்துலேயுமே மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி இருக்குது. பட் கார்மினில் சில செட்டுகளுக்கு இந்த மாதிரி நமக்கான விஷயத்தை நம்மளே எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி காஸ்ட்லியாக செட்டு வாங்கிட்டு நான் பத்து பாகத்துக்குலாம் பார்க்குறேன்னா அதுக்கேற்ற டிரான்ஸ்டியூசரை பயன்படுத்தலாம், வெறும் பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கி. இல்லை எனக்கு வந்து ரொம்ப தெளிவாக இருக்கணும், அந்த டிரான்ஸ்டியூசர் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கணும், ஐம்பது பாகம் நூறு பாகம் போவேன், எனக்கு மீன்களை தெளிவாக காட்டணும், கீழே இருக்கிற கல் எல்லாத்தையும் தெளிவாக காட்டணும்னு சொல்லும்போது அதுக்கேற்ற டிரான்ஸ்டியூசரை ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரத்துக்கு வாங்கலாம். இதுவே பனாப்டிக்ஸ் நான் லைஃப் ஸ்கோப் போகிறேன், மீன் நேரடியாக ஓடுறதையே நான் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு எந்த மாதிரி டிரான்ஸ்டியூசர்னா அதுக்கு நான் சொன்ன வேரியன்ட் முப்பது, முப்பத்தொன்று, ஐம்பத்தொன்று, அறுபது இந்த மாதிரி பனாப்டிக்ஸ் டிரான்ஸ்டியூசர் இருக்குது இந்த செட்டுக்கு. அது மாதிரி இந்த செட்டை பொறுத்தவரை நமக்கு மறுபடியும் சொல்லிக்கிறேன், லைவ் ஸ்கோப், கிளியர் வியூ ரெண்டும் இருக்குது, சைட் வியூ எதுவுமே கிடையாது. பனாப்டிக்ஸ் வாங்கணும்னா கிட்டத்தட்ட என்னோட கணிப்புப்படி நார்மலாக நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே இந்தியாவுக்குள்ளே அந்த மெட்டீரியல் வரும்போது ஒரு செட்டப் ஒன்றரை லட்சத்துலேருந்து ரெண்டே கால் லட்ச ரூபா வரையும் வரும். மீன்கள் லைவாக ஓடுறதையே பார்க்குற மாதிரி டெக்னாலஜி அதில் ரொம்ப வந்துருச்சு. நீங்கள் இந்த செட்டு வச்சுருக்கீங்க, எனக்கு வந்து டிரான்ஸ்டியூசரை செலக்ட் பண்ணுறத இந்த செட்டை பொறுத்தவரை எனக்கு ரொம்ப டவுட்டாக இருக்குது, என் தொழிலுக்கு எனக்கு எதை செலக்ட் பண்ணணும்னு தெரியலைன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா WhatsAppல மெசேஜ் பண்ணுங்கள், அதையும் நான் பார்த்துட்டு உங்களுக்கு உங்கள் தொழிலுக்கு ஏற்ற மாதிரி டிரான்ஸ்டியூசரை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறேன். நீங்கள் டிவைஸ் வச்சிருந்தா டிரான்ஸ்டியூசரை செப்பரேட்டாக வாங்கிக்கிறங்க. இல்லை நான் ஒரு நல்ல டிரான்ஸ்டியூசர் வாங்கணும் இந்த செட்டுக்குன்னா நீங்கள் G T twenty four ultra H D வாங்குங்க. ஜிடி டுவெண்ட்டியை விட்டுட்டு டுவெண்ட்டி ஃபோர் எதுக்காகனா டுவெண்ட்டி ஃபைவ் சிவிக்கு நல்லாயிருக்கும். பட் இந்த மாதிரி செவன் சிவிக்கெலாம் டுவெண்ட்டி ஃபோருக்கு போனால் இன்னும் டீட்டெயில்டாக இருக்கும். அந்த ஒரு ரீசனுக்காக தான், சரிங்களா? இப்போ நம்ம டிரான்ஸ்டியூசரை பற்றி நான் கம்ப்ளீட்டாக சொல்லிட்டேன். இந்த செட்டில் என்னென்ன ஸ்பெக் இருக்குது அப்படின்னு சொல்கிறேன்னு சொல்லிட்டேன். இதோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா வித்தவுட் டிரான்ஸ்டியூசரை பொறுத்து ஐம்பத்தஞ்சிலேருந்து அறுபதுக்குள்ளே உங்களுக்கு வந்து கிடைக்கும் நார்மலாக. அதுவே நீங்கள் வந்து டிரான்ஸ்டியூசர் நீங்கள் செலக்ட் பண்ணுறதை பொறுத்து தான். நார்மலாக டூ எல் ஃப்ரீக்வன்சி வாங்கி போடுறீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்து ஒரு பத்து ரூபா பதிமூணு ரூபா வரும். இல்லை அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளியர் வியூ சப்போர்ட்டில் உங்களுக்கு ஹை குவாலிட்டி ஆகும்னா இருபது இருபத்தஞ்சு வரும். இதுவே பனாப்டிக்ஸ் அந்த லைஃப் ஸ்கோப் போகும்போது ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் அந்த மாதிரி வரும். நார்மலாக உங்களுக்கு நீங்கள் போடுற டிரான்ஸ்டியூசரை பொறுத்து தான். நீங்கள் வந்து ஒரு முந்நூறு வாட் போட்டிங்கன்னு வைங்களேன், ஒரு எழுபது எழுபத்தஞ்சு பாகம் கிடைக்கும். ஐநூறு வாட்டு போடும்போது ஒரு நூற்றி இருபத்தஞ்சு டு நூற்றி முப்பது பாகம் கிடைக்கும். இதுவே ஒன் கேவி அந்த மாதிரி போடும்போது நம்மளோட பவரை பொறுத்து தான். பட் இது வந்து அறநூறு வாட் வரையும் தான் சப்போர்ட் பண்ணும். ஒன் கேவி வந்து சப்போர்ட் பண்ணாது. சரிங்களா? ஸோ இப்போதைக்கு கார்மின் எழுபத்தி ரெண்டு சிவியை பற்றின ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். இன்கேஸ் தேவைப்பட்டால் சொல்லுங்கள். பட் இப்போதைக்கு அவைலபிள் இல்லை. இது வந்து டிஸ்கன்டினியூ பண்ண ஒரு செட்டு தான். இருந்தாலும் ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் ட்ரை பண்ணி பார்ப்போம். எங்கேயாவது கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு வாங்கி தரேன். ஸோ நம்மளோட சேனலில் இந்த மாதிரி மீனவ நாலேஜ் சம்மந்தமான நம்மளோட ஜிபிஎஸ் ஃபிஷ் ஃபைண்டர் எல்லா வீடியோவுமே வந்துக்கிட்டு இருக்கும். அதனால நமக்கு ஒரு எப்போதுமே உங்களோட சப்போர்ட் தேவை. வீடியோஸ் பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்களோட லோக்கலில் இருக்கிற குரூப்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அப்போனா மட்டும்தான் நம்மளோட சேனலும் வந்து வளரும். அதுக்கு முன்னாடி ஒரு டைம் ஓவர் வியூவாக நான் வந்து உங்களுக்கு செட்டோட இன்ஃபோவுமே காட்டிக்கிறேன். தெரியுதுங்களா? ஸோ நார்மலாக வந்து ஏழு இன்ச்சு ஸ்க்ரீனில் முன்னாடி இருக்கிற பட்டன்ஸு, இங்கே வந்து மெமரி கார்டு வர்றது ஃபுல்லாக வந்து டச்சு தான். இங்கே எதாவது கிளிக் பண்ணுறோமோ நமக்கு வந்து டச் வந்து ஒர்க் ஆகிக்கிறோம். அப்படியே பின்னாடி வந்தோம்னா சைடில் வந்து ஸ்க்ரூ போடுறதுக்கானது. தெரியுதுங்களா? ரெண்டு பக்கம் நாஃப் வந்துடும். இங்கே வந்து கார்மின் லோகோ இருக்குது. நார்மலாக பவர் பின்னு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்எம்ஏ பின்னு, சோனார் பின்னு, பனாப்டிக்ஸு. இதை நம்ம கலட்டிக்கிறலாம். இது ஒரு டோர் மாதிரி தான். சரிங்களா? இந்த டோர் இருந்தால் தான் கரெக்டாக பின்னு செட் ஆகும். இதுக்குள்ளே இருக்கிற பின்னுங்கள்லாம் வேறு மாதிரி இருக்கும். இது ஜஸ்ட்டு ரீப்ளேஸ் பண்ணுறதா, ரிமூவ் பண்ணால் இதை ப்ரெஸ் பண்ணி ரிமூவ் பண்ணிக்கிறலாம். தெரியுதுங்களா? பனாப்டிக்ஸ்க்கு நமக்கு வந்து க்ளோசர் கொடுத்துருக்காங்க. மற்றபடி எதுக்கும் அவ்வளோவா க்ளோசர் இருந்தால் இருக்குல்ல. சோனாரு இதுக்கான க்ளோஸர். சரிங்களா? ஸோ இவ்வளோ ஐட்டம்ஸ் இருக்குது. பார்க்குறதுக்கு நல்ல ஒரு வெயிட்டாக லுக்காகவே இருக்குது. பார்த்துக்கிறோங்க ஃபுல்லாக அவுட்டர் லுக்கை. ஓகேவா? ஸோ இன்னும் ஏதாவது இந்த செட்டை பற்றி தெரிஞ்சுக்கிறணும், இந்த விஷயங்களை பற்றி இன்னும் இந்த செட்டை பற்றி தெளிவாக சொல்லுங்கன்னா சொல்லுங்கள். அது சம்மந்தமாக வீடியோஸ் போடுவோம். ஏன்னா நம்ம இப்போ வீடியோஸ் போடுறது நம்ம மீனவர்களுக்காக மட்டும்தான். அதிகமாக ரீச் ஆகுறதில்ல. பட் ஹெல்ப் பண்ணுங்கள் ரீச் ஆகுறதுக்கு. சரிங்களா? ஸோ thanks நண்பா. பாய்.